விஜயகாந்த் அவர்களை பற்றி தலைவர் Rajinikanth வந்து என்ன இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் சில நெட்டிசன்கள் வந்து பொங்கிட்டு இருக்கானுங்க. இவருக்கு பேசவும் தெரியாது, அதுவும் தெரியாது, இதுவும் தெரியாது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனை போய் படித்து பார்க்க முடியல, அந்த அளவுக்கு கதறானுங்க. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் இன்றைக்கி ஏர்போர்ட்டுக்கு வரும்போது அங்கே சில பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்டாங்க. அப்போது அங்கே இருக்கிற க்ரௌடு, அங்கே இருக்கிற சத்தம், இதனால் அவருக்கு வந்து சரியாக காதில் சில விஷயங்கள் விழுகலை. விஜயகாந்த் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்றைக்கி அனுசரிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்டதுக்கு தலைவர் வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னாங்க. உடனே இவனுங்கெல்லாம் பொங்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவு நாள் சார் இன்னைக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க.
சரி, ரைட் ரைட்.
விஜயகாந்த் ஒரு ஒரு சாட்சி.
ஓ.
அதுக்கப்புறமா அவங்க வந்து விஜயகாந்த் நினைவஞ்சலின்னு கேட்கும்போது இந்த சைடு ஒருத்தர் அந்த சைடு ஒருத்தர் கேட்குறதுனால தலைவரே டக்குன்னு அந்த டைம் அந்த சைடு திரும்பி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பதில் சொல்லிட்டு சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. முதல்ல வந்து இந்த பத்திரிகையாளர்கள் ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணால் அங்கே போகணும். சும்மா இப்படி ஏர்போர்ட்டில் வரும்போதெல்லாம் அப்படி மைக்கை நீட்டிட்டு டொக்கு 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 டொக்குன்னு பின்னாடியே நடந்து போயிட்டு கேட்டுட்டு இருந்தால் சில விஷயங்கள் காதில் விழும், சில விஷயங்கள் விழாது. அதில் ஒரு வார்த்தை தப்பாக சொல்லிட்டாருன்னா உடனே அப்படியே பொங்க ஆரம்பிச்சிடறானுங்க. அதுவும் அந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் பார்த்தோம்னா எல்லாம் வெறிநாய் கடித்த மாதிரி பேசிட்டு கிடக்குறானுங்க. இவருக்கு பேச வராதுங்கிறானுங்க. அப்புறம் சில பேர் வந்து கெட்ட வார்த்தையில் பேசுகிறானுங்க. விஜயகாந்த் போன்ற மாமனிதரை பற்றி இவர்கிட்ட எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு பொங்குறானுங்க. விஜயகாந்த் மேலே இவனுங்களுக்கு அவ்வளோ அன்பும் அக்கறையும் மரியாதையும் இருந்துச்சா? அப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் இறக்குறதுக்கு முன்னாடி இவனுங்க அவருக்காக என்ன பண்ணானுங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் மீம் போட்டு கலாய்ச்சிட்டு இருந்தானுங்க. ஆனால் இப்போ மட்டும் திடீர் பாசம் கொண்டு பொங்குறானுங்க. ஆனால் தலைவரை பொறுத்தவரையும் விஜயகாந்த் அவர்கள் மேலே தலைவர் எப்போவுமே அந்த அன்பும் பாசமும் மரியாதையும் வச்சுட்டு தான் இருக்கார். ஆனால் விஜயகாந்த் அவர்கள் கூட சில இடங்களில் தலைவரை விமர்சித்து பேசியிருக்காங்க. அதாவது ஒரு படத்தில் கூட பேசியிருப்பாங்க, நான் வரணும்னு நினச்சேன்னா வந்துடுவேன், இப்போ வருவேன், அப்போ வருவேன், அப்படி வருவேன், இப்படி வருவேன்லாம் சொல்ல முடியாதுன்னு ஒரு படத்தில் கூட விஜயகாந்த் டைலாக் ஒன்று வச்சுருப்பார். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் பிரச்சாரங்கள்லையும் கூட தலைவர் Rajinikanth அவர்களை சீண்டி விஜயகாந்த் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. Rajini யை போல் பின்வாங்க மாட்டேன், விஜயகாந்த் ஆவேச பேச்சு அப்படின்னு மாலை மலரில் செய்தியெலாம் வெளியாயிருந்தது. அந்த காலகட்டத்தில் அந்த செய்திகளெல்லாம் படித்தவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். எதுக்காக விஜயகாந்த் இப்படி பேசியிருந்தார் அப்படின்னா, பாபா படத்தில் ராமதாஸ் வந்து அந்த படத்துக்கு எதிராக நிறைய பிரச்சனைகள் பண்ணும்போது இவர் வந்து பின்வாங்கிட்டார், நான் வந்து அப்படி பின்வாங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆவேசமாக விஜயகாந்த் அவர்கள் பேசியிருந்தாங்க. பாபா படத்தில் தலைவர் சொன்ன விஷயம் வந்து அதாவது நல்ல விஷயம் அந்த சிகரெட் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறது, பட் அதை சொன்ன விதம் தான் தப்பாக இருந்தது அப்படின்னு தான் தலைவர் சொல்லியிருந்தாங்க. அதை தான் தலைவர் வந்து பின்வாங்கிட்டார் அப்படின்னு விஜயகாந்த் குறிப்பிட்டார். அப்படி என்னதான் விஜயகாந்த் அவர்கள் தலைவரை வந்து நிறைய முறை விமர்சனம் பண்ணியிருந்தாலும் கூட தலைவர் வந்து அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இன்று வரையும் இன்று கூட அவருக்காக ஒரு நினைவஞ்சலி போஸ்ட் ஒன்று தலைவர் வந்து போட தான் செஞ்சுருக்காரு. இதுக்கு மேலே ஒருத்தர் என்ன பண்ண முடியும்? ஏதோ ஏர்போர்ட்டில் சில விஷயங்கள் காது கேட்காம ஏதாவது தவறாக சொல்கிறதுக்கெல்லாம் இவனுங்க வந்து அப்படியே பெரிய புடுங்கிகள் மாதிரி பேசிகிட்டு இருக்கானுங்க.